வணக்கம் நண்பர்களே, கிருஷ்ணதந்திரம் கதையின் 25வது கதைப்பகுதி. சென்ற கதைப்பகுதியின் இன்ட்ரோல பண்டாரி பூபாலம் வாசிக்கிறாரு. ஆனால் எந்த ஒரு ஆடு மாடும் வரவே இல்லை. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்றதை பார்த்துட்டு கதைக்குள்ளே போகலாம். பண்டாரிக்கு மிகவே ஏமாற்றமாகி விட்டது. தன் வசம் இருந்த அந்த புல்லாங்குழலை திருப்பி திருப்பி பார்த்தார். அதற்குள்ளாகவே சூழ்ந்திருப்பவர்களிடம் ஒரு கேலிச்சிரிப்பு உருவாகி அந்த சப்தமும் பண்டாரியை ஒரு உழுக்கு உலுக்கிவிட்டது. பண்டாரி, விஷயம் அந்த புல்லாங்குழலில் இல்லை ஓய், ஆத்மார்த்தமாகவும் பக்தி பூர்வமாகவும் வாசிக்கிறதுல இருக்கு. எல்லாத்துக்கும் மேலா கொஞ்சமும் சுயநலம் இல்லாமல் இருக்கணுங்கிறதும் முக்கியம். ஆனானப்பட்ட திரௌபதியே துயிலுரியப்பட்டப்போ அவ கூப்பிட்ட உடனே கிருஷ்ண பகவான் வந்துடல. ரெண்டு கையையும் ஆகாசத்தை நோக்கி தூக்கினபடி சரணாகதி செய்த போதுதான் அவன் வந்தான். இது புரியாம புலிய பார்த்து பூனை சூடு போட்டுண்ட கதையா மன்னார் சுவாமிகளை பார்த்து போட்டி போட்டா ஆச்சா என்ன? ஒரு விஷயத்தை பாராட்டுறேன், புல்லாங்குழலே வாசிக்க தெரியாத நீர் பூபாலத்தை நன்னாவே வாசிச்சீர். வாசிப்புல துளி கூட பிசுறு இல்லை, அதில் நல்ல வித்தை நுணுக்கம் தெரிஞ்சது என்றார் ஒரு பிராமணர். பண்டாரிக்கு முகம் சிவந்தது. கண்ணன் வரம் கொடுக்கிறேன் எனும் பெயரில் கழுத்தறுத்து விட்டதாகவே தோன்றியது. கண்கள் சிவக்க அந்த புல்லாங்குழலை பார்த்தார். அப்படியே கைகளை சுழற்றி அதை ஆகாசத்தில் வீசி எறிந்தார். சரி வாங்க இப்போ கதைக்குள்ள போகலாம். ஷியாமலாவை பார்த்து பைராகி, நீ எப்போ வேணால் என்னை பார்க்க வரலாம், நீ என்னை பார்க்க வந்தால் தான் நான் நினைச்ச விஷயங்களும் ஒன்று ஒன்றா நடக்கும் அப்படின்னு புதிராக பேசினவர் அங்கே இருந்த எல்லாரையும் ஆங்காரமாக ஒரு பார்வை பார்த்துட்டு நடக்க ஆரம்பிக்கிறாரு. ராகவன் மட்டும் கரிசனமான ஒரு பார்வையோட பார்க்குறாரு. அவனுக்கும் அது புரியுது. மாஸ்டர் ஷியாமலா கையை பிடிச்சிட்டு வீட்டுக்குள்ளே போக போகிறப்ப அப்படியே திரும்பி அந்த ஒதிய மரத்தை பார்க்குறாரு. அவர் பார்க்கவும் அப்போ அந்த பக்கமாக வந்த நாய் ஒன்று, யாராவது நாயை கல்லால் அடித்தா எப்படி கத்தும் அந்த மாதிரி சத்தம் போடவும் கரெக்டாக இருக்குது. ஆவிகளுக்கும் ஒரு ரூபம் இருக்குது, அதை உணரவும் பார்க்கவும் நாய்கள் அது மாதிரி ஒரு சில மிருகங்களால் முடியும் அப்படின்னு அவர் கேள்விப்பட்ட விஷயம்லாம் உண்மைதானே அப்போ தான் அவருக்கு தோணுது. அப்படியே இங்கே கட் பண்ணால் ஹாஸ்பிட்டல் வேகமாக வராரு ருத்ரா. அவர் வரவும் அந்த சூழலே கொஞ்சம் பரபரப்பாகுது. வந்தவர் வேகமாக யக்ஞன் இருக்கிற அந்த அறைக்குள்ளே தான் போகிறாரு. யக்ஞனுக்கும் ரொம்ப ஹெவியான ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் கம்ப்யூட்டர் மானிட்டரில் கோடுகள் ஓடிட்டுருக்கு, இன்னொரு பக்கம் அவன் மூக்கில் ஆக்சிஜன் கொடுத்துருக்காங்க, மார்பு பாகத்தில் ஏதேதோ கார்டியோ பரிசோதனை வயர்கள் எல்லாம் இருக்குது. அவன் உயிரோடு இருக்கான்றது மட்டும்தான் உண்மை, மற்றபடி அவன்கிட்ட எந்த விதமான தாக்கங்களும் இல்லை. ருத்ரா வர்றப்பவே டாக்டர் ஒருத்தரும் கூடவே வர்றாரு. யக்ஞன் பற்றி எதுவுமே கேட்காம அந்த டாக்டர் பேச ஆரம்பிக்கிறாரு. சார், இந்த பேஷண்ட் இப்போ கூட செத்துட்ட மாதிரி தான். இந்த பாடியோட மெட்டபாலிசத்தில் பிரீத்திங் பாயிண்ட் இன்னும் கொலாப்ஸ் ஆகாமல் இருக்குது. ஆக்சிஜன் மூளைக்கு போயிருந்தா கண் விழிச்சிருப்பாரு, ஆனால் போகலை. எங்கள் வரையில இது பெகுலியர் கேஸ். என்ன பெகுலியர்? உயிர் இருக்குது இல்லைங்கிறது கூட தெரியாமல் நீங்கள் மார்ச்சுவரியில் தூக்கி போட்டுருவீங்களா? சினிமாக்காரங்க எழுதுறதையெல்லாம் உண்மையாக்கிடுவீங்க போல இருக்கே. சார், ஒரு விஷயத்தை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். நான் தான் மார்ச்சுவரியில் ஃபைனலாக செக் பண்ணேன். ஹெல்பர்ஸ் பாடியை தைச்சப்போ நான் பக்கத்தில் தான் இருந்தேன். அப்போ நிச்சயமாக உயிர் இல்லை. உயிர் இருந்திருந்தா அப்படியெல்லாம் உடம்பை கிழிச்சு தைக்க முடியாது.
இன்ஃபேக்ட் இங்கே கொண்டு வந்தப்பவே உடம்புல கிட்டத்தட்ட ஒரு 30% சதைபாகம் இல்லை, அவ்வளவையும் நாயும் நரியும் கடிச்சு விழுங்கி இருந்தது பாருங்க அப்படின்ட்டு யக்ஞனுடைய கால்களை போத்தி இருந்த ஒரு பெட்ஷீட் அப்படியே எடுத்து விடவும் இதை பார்த்த ருத்ராவுக்கு அப்படியே கொமட்டிக்கிட்டு வருது. என் அனுபவத்தில் சொல்கிறேன் சார், இது உலக அதிசயத்தில் சேர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். எங்கள் மெடிக்கல் சயின்ஸில் இந்த மாதிரி விஷயங்களை சிம்பிளாக மிராக்கல்னு சொல்லிடுவோம், அதை தவிர வேறு வார்த்தைகளே கிடையாது. ஒரு டாக்டராக உயிரோட ரகசியத்தை தெரிஞ்சுக்கிற ஆசை எனக்கு நிறையவே உண்டு. உயிருங்கிறது உடம்பு ஃபுல்லாக பரவி இருக்கிற ஒரு உஷ்ணமா, இல்லை இதயத்துக்கு வந்துட்டு போகிற காத்தா, அதுவும் இல்லை ஆக்சிஜனால் இயங்குகிற மூளையோட இயக்கமா, இல்லை கண்ணுக்கு புலனாகாத காதால் கேட்க முடிஞ்ச ஒளியா, இப்படி பிரித்து பிரித்து எவ்வளவோ கேள்விகளை கேட்டுக்கிட்டு அதை பற்றியெல்லாம் மட்டுமே மணிக்கணக்கில் விவாதம் செய்திருக்கோம். எனக்குன்னு இல்லை, இந்த உலகம் முழுக்க இருக்கிற எந்த டாக்டராலையும் ஒரு அசைக்க முடியாத விடையை இம்மட்டும் கண்டுபிடிக்க முடியலை சார் அப்படின்னு இந்த டாக்டர் பேசுகிறத யக்ஞன் விஷயத்தில் நாங்கள் ஒரு தவறும் செய்யலை அப்படின்ற மாதிரி இருக்குது. சரி டாக்டர், இந்த பேஷண்ட் எப்போ கண் விழிப்பார், எப்போ வாய் திறந்து பேசுவார்னு சொல்ல முடியுமா? கிட்டத்தட்ட எப்போ மழை பெய்யும், எப்போ இடி எடுக்கும்னு நீங்கள் கேட்குற மாதிரி தான் இதுவும். ஐகான்ட் அப்படின்னு சொல்லிக்கிட்டே ரெண்டு பேரும் பேசிகிட்டே வெளில வராங்க. அப்போ அவங்க எதிரில் கண்ணமங்கலத்தை சேர்ந்த ஊர்க்காரர் ஒருத்தர் வராரு. இவருடைய மனைவியும் ஹார்ட் பேஷண்ட்டாக இருந்திருப்பாங்க. ஷியாமலா வந்து அவங்களுக்கு வருடி கொடுத்ததுனால அவங்க குணமாக இருந்திருப்பாங்க. அவருடைய கணவர் தான் இப்போ வந்துட்டுருக்காரு. வந்தவர் டாக்டரை பார்த்து பெருசாக ஒரு கும்பிடு போடுறாரு. என்னையா எப்படி இருக்காங்க உன் மனைவின்னு டாக்டர் கேட்கவும், ஆண்டவன் புண்ணியத்தில் ரொம்ப சீக்கிரமாகவே குணமாயிட்டாங்க ஐயா. அதை என்னன்னு சொல்கிறது, முன்னெல்லாம் முணுக்கு முணுக்குன்னா ஜலதோஷம் பிடிக்கும், 10 அடி தள்ளி இருக்கிற சாமான் கூட தெளிவாக தெரியாது. இப்போ உடம்பே தலைகீழாக மாறிப்போச்சு. என்னங்க எனக்கு இப்போ நான் பெரிய பிள்ளை ஆனப்போ எப்படி இருந்ததோ அப்படி இருக்குதுன்னு சொல்கிறா, எல்லாம் எங்கள் திரௌபதி அம்மா போட்ட பிச்சை அப்படின்றாரு அவர். ருத்ராவும் அதை கேட்டுட்டு தான் இருக்காரு. அவருக்கு ஒரு மாதிரி இடிக்குது. அந்த கண்ணமங்கலத்து ஊர்க்காரர் போகவும், யார் டாக்டர் அந்த திரௌபதினு ருத்ரா கேட்குறாரு. டாக்டர் முகத்தில் ஒரு சிரிப்பு, கூடவே ஆழ்ந்த பெருமூச்சு. என்ன டாக்டர் சிரிக்கிறீங்க? இது அடுத்த மிராக்கல் சார், அதை நினச்சேன் சிரிப்பு வந்தது. வாஸ்தவத்தில் இது கேலி சிரிப்பு இல்லை, நிஜமான சந்தோஷ சிரிப்பு. எல்லா டாக்டர்களும் கொஞ்சமாவது நார்த்திக உணர்ச்சியோடவும் இருப்பாங்கன்னு நம்புற வேணாம். அதுக்கு எவ்வளவோ காரணங்கள். அதே டாக்டர்களில் சிலர் ஒரு நாள் பெரிய சாமியார் லெவலுக்கு மாறி பக்தியிலேயும் போயிடுவாங்க. வாஸ்தவத்தில் இப்போ நான் அப்படி தான் போயிருக்கணும். நான் கேட்ட கேள்விக்கு இது பதில் இல்லையே டாக்டர். உண்மைதான், என்னால் சட்டுன்னு ஒரு வரியில் அந்த திரௌபதி கிட்ட போக முடியலை. அதான் இவ்வளவு பெரிய பீடிகை. சாரி, நான் விஷயத்துக்கு வரேன். நீங்கள் பார்த்த இந்த யக்ஞன் உடம்பு கிடைச்ச கண்ணமங்கலத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு பேர் ஷியாமலா. அவ தான் அந்த நபர் குறிப்பிட்ட திரௌபதி. அதாவது மகாபாரதத்தில் வர்ற திரௌபதியோட அம்சமாக அந்த பொண்ணு. அந்த பொண்ணுக்கிட்ட ஒரு அபார சக்தி இருக்குது. அவள் கைப்பட்டா பட்ட மரம் துளிர்க்கும். எப்பேற்பட்ட நோயாளியும் அவள் கை வருடி கொடுத்தா அவங்க உடம்பு குணமாகும்னு ஒரு நம்பிக்கை. இதை நாங்கள் ஆள் மனசோட ஒரு தனிச்ச செயலாக பார்ப்போம். மனோதத்துவ டாக்டர்களோ எந்த மாயமந்திரமும் கிடையாது, அதுவும் மனசோட சக்தி தான்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு பெரிய சக்தி அந்த பொண்ணுக்கிட்ட இருக்குது. அந்த பொண்ணு அவர் மனைவியை வருடி கொடுத்தாங்க. அதனால் கிட்டத்தட்ட மரணத்தோட பிடியில் இருந்த அவங்க இப்போ அவரே சொன்ன மாதிரி சின்ன ஜலதோஷ சிக்கல் கூட இல்லாமல் பெரிய அளவு ஆரோக்கியமாக இருக்காங்க அப்படின்னு டாக்டர் சொல்லி முடிக்கிறாரு. ருத்ரா முகத்தில் உடனே ஷியாமலாவை பற்றிய என்ன அலைகள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு புரியுது. அந்த பொண்ணு வந்து யக்ஞன் உடம்ப ஸ்பரிசிச்சா அதனால் ஏதாவது மாற்றம் நிகழுதான்னு பார்க்க விரும்புகிறீங்க, சரிதானே? கிட்டத்தட்ட அப்படிதான் டாக்டர். ஒரு போலீஸ் அதிகாரியான நான் இந்த மாதிரி நம்பிக்கைகளை பெருசாக எடுத்துக்கக்கூடாது தான். இருந்தாலும் என் புலனாய்வில் இதுக்கும் கொஞ்சம் இடம் கொடுக்க விரும்புகிறேன். அதுக்கு அந்த ஊரில் எனக்கு ஏற்பட்ட அனுபவமும் ஒரு காரணம்னு சொல்லுவேன். நீங்கள் எப்படி சொன்னாலும் விடை ஒன்று தான். யக்ஞனை அந்த பொண்ணோட வந்து பார்க்க போகிறீங்க, சரிதானே? நிச்சயமாக. ஏன்னா இவன் கண்ணு விழிச்சு பேச போகிறதுல தான் பல உண்மைகள் தெரிய வர்றதே இருக்குது. அப்போ அப்படியே செய்யுங்க. எனக்கும் ஷியாமலாங்கிற அந்த பொண்ணோட தனிப்பெரும் சக்தி எது, அது எப்படி வேலை செய்யுதுங்கிறத தெரிஞ்சுக்க இது ஒரு சந்தர்ப்பம். டாக்டர் இப்படி சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. ருத்ராவும் கண்ணமங்கலம் நோக்கி தான் இப்போ கிளம்ப ஆரம்பிக்கிறாரு. ஷியாமலா வீடு. அன்னைய காரியங்கள் முடிஞ்ச நிலையில் வேத பிராமணரும் அவரோட வந்தவங்களும் நாளைக்கு திரும்ப வர்றதா சொல்லிட்டு அங்கேருந்து புறப்பட்டு போகிறாங்க. ஷியாமலா வீட்டு வாசலில் இருக்கிற அந்த ஒதிய மரத்துக்கு கீழே ஒரு கீத்து கொட்டகை ஒன்று போடப்பட்டிருக்கு. உள்ள ஒரு அடி உயரத்துக்கு மைல்கல் மாதிரி ஒரு கல் நடப்பட்டிருக்குது. வைஷ்ணவ வீட்டில் யாராவது இறந்து போனாங்கன்னா இறந்தவங்களுடைய உயிரானது அந்த கல்லில் வந்து உறையும் அப்படின்றது அவங்களுடைய ஐதீகம். 10 நாட்களுக்கு அந்த கல்லுக்கு தான் கர்ம காரியங்கள் செய்வாங்க. நல்ல மாலை வேளையாக இருக்குது. அந்த கீற்று கொட்டகையை சுற்றி ஒரு அசாத்திய அமைதி. மாடியிலிருந்து ஜன்னல் வழியாக தேவராஜ் மாஸ்டர் பார்த்தபடி இருக்காரு. அவருக்கு பின்னாடி வந்து நிற்கிறார் ராகவ். என்ன மாஸ்டர், என்னத்தை அப்படி பார்த்துட்ருக்கீங்க? அதோ அந்த ஓலை குடிசையே தான். என்ன மாஸ்டர், உங்கள் கண்ணுக்கு அங்கே ஷியாமலா அப்பாவோட ஆவி தெரியறதா என்ன? இப்போ தெரியலை ராகவ். ஆனால் அப்போ அந்த பைராகி புல்லாங்குழலை கொடுத்து பார்க்க சொன்னப்போ தெரிஞ்சது. அப்போ இறந்தவங்களோட ஆத்மா வீட்டை சுற்றி வருங்கிறது உண்மைதானே மாஸ்டர்? கண்ணால் பார்த்த பிறகும் எப்படி நான் இல்லைன்னு சொல்லுவேன்? அப்போ அந்த பைராகி கொடுத்தது புல்லாங்குழலா இல்லை மந்திரக்கோளா? எனக்குள்ளேயும் அதே கேள்விதான். கையில் செல்ஃபோன் இருந்தால் டவர் லிங்க் கிடச்சி அதன் மூலமாக பேச்சு காதில் விழுற மாதிரி அந்த கோளுக்கும் பிரபஞ்ச வெளிக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னு நினைக்கிறேன். மாஸ்டர், எல்லோரும் மாயங்களை விளக்கிக்கா இன்னொரு மாயங்கிட்ட தான் போவாங்க. ஆனால் நீங்கள் சயின்ஸ் கிட்ட வந்தது எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. எந்த மாயமும் புரிஞ்சுக்கிட்டா சயின்ஸ் தான் ராகவ். 15 வருஷம் முந்தி வர செல்ஃபோனே மாயம்தானே. இப்படியெல்லாம் தெருப்பிச்சக்காரன் திருவோட்டில் கூட ஒரு செல்ஃபோன் இருக்கும், அவனும் யார் கூடவாவது அதை கொண்டு பேசிக்கிட்டு இருப்பான்னு சொல்லியிருந்தா நம்பியிருப்போமா? என்னமோ சார், நான் இங்கே வந்ததில் இருந்த எனக்குள்ள நிறையவே தாக்கங்கள். இன்னும் கொஞ்ச நாள் நான் இங்கேயே இருந்தால் என் மியூசிக் கனவே தவிடுபொடி ஆகிடும்னு தான் தோணுது. விரக்தி, பயம், குழப்பம்னு நிறைய உணர்வு தடுமாற்றங்கள் எனக்குள்ள. நீ தப்பாக பார்க்குற, எதையும் மாற்றி யோசி. கொடுமையான வெயில் காலத்தையும் வியர்த்து வடிகிறதையும் எந்த ஒரு மனுஷனும் விரும்ப மாட்டான். இந்த கோடை போய் மழைக்காலம் வராதான்னு ஏங்குவான். அதுவே பெருகிற வியர்வையால் உடம்புல சுரப்பிகள் இயக்கம் சீராகுதுன்னும் உஷ்ணம் காரணமாக உடம்போட இயக்கமும் சிறப்பாக இருக்கிறதையும் நினச்சா அவனுக்கு கோடை மேலே கோபமோ வருத்தமோ வராது.
கண்ணமங்கலம் உன்னை பெரிய மியூசிக் டைரக்டராக்க போகுதுன்னு நினச்சிக்கோ. வாழ்க்கையோட ரகசியங்கள் தெரிய வர்றதை உனக்கு கிடைச்சிருக்கிற வாய்ப்பாக நினச்சிக்கோ அப்படின்னு இவங்க பேசிகிட்டு இருக்கிறப்பவே கீழே வந்து ஒரு கார் நிற்கிது. அதுலேருந்து ருத்ரா இறங்கி வர்றாரு. என்ன நடக்க போகுதுன்றதையெல்லாம் அடுத்தடுத்த கதை பகுதிகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.